Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு லஞ்சுக்கு டின்னருக்கு சைட் Dish தாங்க. வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க. தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நான் வந்து உருளைக்கிழங்கு ஒரு முந்நூறுலேருந்து முந்நூற்றம்பது கிராம் எடுத்திருக்கேங்க. பொடிசாக கட் பண்ணி வச்சுட்டேன். ரெண்டு குடமிளகாய் எடுத்திருக்கேன், அது நூற்றி ஐம்பது கிராமுங்க. ம் இதையும் நம்ம பொடிசாக கட் பண்ணிக்கலாம். அப்புறம் மூணு சாரி ரெண்டு வெங்காயம் பெருசாக எடுத்து பொடிசாக கட் பண்ணிட்டேன். ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ நான் வந்து அடுப்பு பற்ற வச்சிட்டேன். ஃப்ரை பேனும் வச்சாச்சு. எண்ணெய் தேவையான அளவு விட்டுருக்கேங்க, சரிங்களா? இப்போ இதில் அரை டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். எண்ணெய் சூடாக எடுத்துங்க. அரை டீஸ்பூன் சீரகம் போட்டாச்சு. இப்போ நம்ம வெங்காயம் கட் பண்ணி வச்ச வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் ப்ரௌன் ஆகட்டும். சீரகம் பொரிஞ்சிருச்சுங்க, போட்டுக்கலாம். நம்ம ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து வச்சோம், அதையும் பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கலாங்க. இப்போ வெங்காயம் கொஞ்சம் வதங்கிட்டாங்க. தக்காளி அப்புறம் நம்ம கட் பண்ணிக்கலாம் பொடிசாக. அந்த வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வரட்டுங்க, பார்க்கலாம். இந்த குடமிளகாய் வந்து கொஞ்சம் உருளைக்கிழங்கை விட கொஞ்சம் பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு சில குழந்தைங்களுக்கு பிடிக்கும், ஒரு சில குழந்தைங்களுக்கு பிடிக்காதுங்க. அதனால் பொடிசாக கட் பண்ணிட்டீங்கன்னா அது இருக்கிற இடம் தெரியாது உங்களுக்கு, நல்லா வதங்கி வந்துடும். அதனால தாங்க பார்க்கலாங்க. இப்போ நம்ம உருளைக்கிழங்க சேர்த்துக்கலாங்க. நல்லா வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வந்துடுச்சு பாருங்க. அதை போட்டு இதை நம்ம மிளகா கிள்ளி போட்ட பருப்புக்கு, தயிர் சாதத்துக்கு, தக்காளி சாதத்துக்கு, சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷாக ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்குங்க. பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். இதை நல்லா இப்போ உருளைக்கிழங்கு நல்லா வதங்கி வரட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம மசாலாலாம் சேர்க்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு கொஞ்சம் நல்லா வதங்கி வந்துடுச்சுங்க. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம் நம்ம. இப்போ இதுவும் ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டாங்க. இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டும் வதங்கிடுத்து அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி, அரை டீஸ்பூன் த தனியா பொடி, அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி எடுத்துருக்கேங்க. நம்ம இதை சேர்த்துக்கலாம். இதுவும் ஒரு ரெண்டு செகண்ட் நல்லா வதங்கிட்டேங்க. இப்போ நம்ம இதை லோ ஃப்ளேமில் தாங்க வச்சுருக்கோம்.
இப்போ இந்த உருளைக்கிழங்குக்கு தேவையான நம்ம காய்கறிகளுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாங்க. அவ்வளோதான். இது ஒரு ஒரு ரெண்டு செகண்ட் வதப்போ இப்போ தக்காளி கட் பண்ணிக்கிறேன் நான். பொடிசாக கட் பண்ணி போடலாங்க தக்காளி. இப்போ நம்ம ரெண்டு தக்காளி எடுத்து வச்சோம், அதையும் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. ஏன்னா உப்பு மசாலா எல்லாம் போட்டாச்சு. இப்போ இதை நம்ம நல்லா மூடி வச்சிருவோம். ஃப்ளேம் வந்து ஸ்லோலேயே வைங்க. இப்போ மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு எட்டு நிமிஷத்துக்குள்ளே நம்ம பார்க்கலாங்க. அது நல்லா தக்காளி உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா வெந்து வந்துடுங்க. ஒரு எண்பது எண்பத்தஞ்சு சதவீதம் வெந்த அப்புறம் நம்ம இதை குடமிளகாயை சேர்க்கலாங்க. சரிங்களா? ஏன்னா இது ரொம்ப சீக்கிரம் வெந்துடும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில். அதனால இதை லாஸ்ட்டாக சேருங்க. சரி, இப்போ நம்ம இதை பார்க்கலாங்க. வெந்து வந்தப்புறம் பார்த்துக்கலாங்க. உருளைக்கிழங்கு வெந்துடுத்துங்க. இப்போ நம்ம இதை குடமிளகாயை சேர்த்துக்கலாம் இந்த டைமில். இப்போ இதை நம்ம மூடி போட்டு வச்சிடலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்துக்கலாம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரையாக தாங்க பண்ணணும். இதுக்கு நம்ம தண்ணி விட தேவையில்ல. உருளைக்கிழங்கு நீங்கள் பொடிசாக வெட்டினீங்கன்னா இந்த மாதிரி நல்லா வறுவல் மாதிரி நல்லா வெந்துடுங்க. தண்ணி விட தேவையில்ல. இந்த தக்காளி இந்த எண்ணெயிலே அது வெந்துடும். சரிங்களா? இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்குறேன். பார்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகிடுதுங்க. அவ்வளோதாங்க. இது ஜாஸ்தி ரொம்ப வேகக்கூடாது. இந்த குடமிளகாய் இப்படி தாங்க இருக்கணும். அந்த சூட்லேயே அது இன்னும் கொஞ்சம் நல்லா சுருங்கி வந்துடும். அவ்வளோதான். இப்போ இதில் நான் கொத்தமல்லி தழை தூவிடுறேன். சப்பாத்திக்கு ரொம்பவே அமேசிங்காக இருக்குங்க. அப்படி இருக்கும். சூப்பராக இதை நீங்கள் பண்ணி பாருங்கள். ட்ரை தயிர் சாதத்துக்கு எல்லாமே சைட் டிஷ்ஷாக நீங்கள் நல்லா இதை வச்சு சாப்பிட்லாங்க. சரி, நான் பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன். இப்போது பார்க்கலாம். நம்ம செஞ்ச குடமிளகாய் உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆகிடுத்துங்க. நான் எப்படி செஞ்சு காட்டணும் அதே மாதிரி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். செஞ்சு பாருங்கள். தயிர் சாதத்துக்கு, பருப்பு சாதத்துக்கு, தக்காளி சாதத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. இது சைட் டிஷ்ஷாக சப்பாத்தி பரோட்டா கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். லஞ்ச் பாக்ஸில் நீங்கள் கொடுத்து அனுப்பலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, செ செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தாங்க நான் போடுற video உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.